சிவகங்கை கூட்டு குடிநீர் திட்டத்தில் அவலம். தேனம்மாள்பட்டி, ஒடுவன்பட்டி நீர்த்தேக்க தொட்டிகளில் வெடிப்பு, மழைநீர் தேக்கம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே தேனம்மாள்பட்டியில் 146 லட்சம் கொள்ளளவு கொண்ட பிரம்மாண்ட நீர்த்தேக்க தொட்டியும், ஒடுவன்பட்டியில் 10.80 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் 2021-ல் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டு 19/8/2023-ல் பணிகள் முடிவடைந்தன. இத்திட்டம் நபார்டு வங்கி கடன் ரூபாய் 1537.59 கோடி மற்றும் தமிழ்நாடு அரசு நிதி ரூபாய் 215.14 கோடி உட்பட ரூபாய் 1752.73 கோடி செலவில் 8 பேரூராட்சிகள், 11 ஊராட்சி ஒன்றியங்கள், 2452 ஊரக குடியிருப்புகள், 3 நகராட்சிகளுக்கு குடிநீர் வழங்க திட்டமிடப்பட்டது. ஆனால், பணிகள் முடிந்து 2 ஆண்டுகளாகியும் தேனம்மாள்பட்டி தொட்டியில் மேற்பூச்சு, பெயிண்ட் இல்லாமல் மழைநீர் தேங்கி வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஒடுவன்பட்டி தொட்டியும் சோதனை ஓட்டத்தில் கசிவு ஏற்பட்டு மேற்பூச்சு இல்லாமல் உள்ளது. இத்திட்டத்தால் சாலைகள் சேதமடைந்து பொதுமக்கள் இன்னலுக்கு ஆளாகினர். தற்போது முழுமையடையாத நிலையில் செப்டம்பர் 15-ல் திறப்பு விழா நடைபெறுவதாக கூறப்படுகிறது. ஆனால், வெடிப்புகள் மற்றும் கசிவுகளால் கட்டமைப்பு நீண்டகாலம் தாங்குமா என பொதுமக்கள் அச்சமடைகின்றனர். ரூபாய் 1752.73 கோடி திட்டம் வீணாகி விடுமோ என அஞ்சப்படுகிறது. முறையாக மேற்பூச்சு, பெயிண்ட் அடித்து பணிகளை முழுமையாக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
சிங்கம்புணரி ஒன்றியம் இந்த மாதிரி காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக 2021-ல் வந்து ஐயா எடப்பாடியார் காலத்தில் 1752 கோடி வந்து இதுக்காக ஒதுக்கப்பட்டது, காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக. அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான பயன்பாட்டுக்கும் மக்கள் பயன்பாட்டுக்கே வரல. அதுலேயும் 8 பேரூராட்சிகளும் 11 ஊராட்சி ஒன்றியங்களும் 2452 ஊரக குடியிருப்புகளுக்கு இது கொண்டு வந்த மிகப்பெரிய திட்டம்.
3 நகராட்சிகளுக்கும் இது சேர்த்து இது பண்ணது. இன்னைக்கு வரை அது எந்த விதமான பயன்பாட்டுக்கும் மக்களுக்கு வரவில்லை. 21லேருந்து 2023க்கான திட்டம் அதை இன்னைக்கு வரைக்கும் அதை முடிக்காமல் வச்சுருக்காங்க. இங்கிட்டு 24, 25 அதுவும் முடிஞ்சு வச்சு. இதனால சாலைகள் பூரா கிராம சாலைகளும் பேரூராட்சிகள் சாலைகளும் தோண்டி தோண்டி போட்டு அது மக்கள்கள் இன்னலுக்கு ஆளானாலும், வாகன ஓட்டிகளும் இன்னல்களுக்கு ஆளானாலும், இந்த நம்ம மக்களுக்கான நமக்கான திட்டம் தானே, சரி நல்ல திட்டம், சரி தண்ணிக்காக நம்ம பொறுத்துக்கிறோம்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணாங்க. அதையும் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து அதை மக்களுக்கான பயன்பாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வராமல் வச்சுருக்காங்க. குடிநீர் திட்டத்திற்காக இந்த உயிர் நாடியாக வந்து உள்ளதே இந்த எங்கள் மாவட்டத்தில் மாவட்ட லெவலில் வந்து 146 லட்சம் கொள்ளளவு கொண்ட தரை தொட்டி அமைச்சிருக்கிறாங்க தேனமாவட்டியில். அதே சமயத்தில் இதில் வந்து ஒடுவம்பட்டியில் வந்து 11 லட்சம் கொண்ட மேல்நிலை தொட்டி ஓவர் டேங்கு கட்டி மிக பிரமாண்டமாக கட்டி இது பண்ணியிருக்கிறாங்க. காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு உயிர் நாடியான 1782 கோடி இதில் ஒதுக்கப்பட்ட இதில் வந்து இந்த தொட்டி தரை தொட்டி அமைக்கப்பட்ட இடத்துல வந்து தொட்டியில் வந்து விரிசல்களும் அதே சமயத்தில் வெடிப்புகளும் ஏற்பட்டு நிறையா வெடிப்புகள் ஏற்பட்டு அதை சரி செய்யாமல் இன்னைக்கு வரைக்கும் அதை இப்போ வந்து வெள்ளோட்டம் பார்க்குற மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதனுடைய இது வந்து 2021ல் இது பண்ணி 23ல் முடிக்கணுங்கிறது அன்னைக்கு ஐயா எடப்பாடி காலத்தில் போட்ட திட்டம் அது. அதை முடிக்காமல் இன்னைக்கு 24, 25 2 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதை சரி பண்ணாமல் இன்னைக்கு வரைக்கும் பூசாமல் ஒன்றுங்காமல் மேலே வந்து மழை விழுந்ததில் தண்ணி நின்று பாசம் பிடிச்சி அந்த வெடிப்புகள்லாம் இது பண்ணி அந்த தண்ணியே உள்ள அந்த தொட்டிக்குள்ளே இறங்கி இதுவாகி இதுவாக இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு விகாரமாக தெரியுது. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு திட்டத்துக்கான 1752 கோடியை ஒதுக்கி இது வீணாக போயிருமோ என்னமோங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு அச்சமாகவும் இருக்குது. இந்த கவர்மெண்ட் வந்து இதை வந்து முழுமையாக இதில் முழு கவனத்தை செலுத்தி இதை அதை முழுமையாக அதை பண்ணி அதை பெயிண்ட் கீண்டு அடித்து அதை முழு வேலை பார்த்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சரி செய்து அதை இது பண்ணி பண்ணாங்கன்னா இது நல்லா ஒரு இதுவாக இருக்கும், மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எங்களுடைய கருத்து. இதை போய் பார்க்கையில் இதனுடைய இது வந்து எங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு இதுவே இல்லை. இது அரசு அதிகாரிகளும் இதை போய் பார்த்து அதை சரி பண்ணி கொடுக்கணும். இதை கௌரவம் வந்து அரசு, இந்த அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். சிங்கம்புணரி பொதுமக்கள் சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாம் சேர்ந்து.
இந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டம்ங்கிறது ஒரு நீண்ட கால திட்டம். இந்த திட்டம் வந்து இது பண்ணதில் வந்து எங்களுக்கு இது வீணாக போயிருமோங்கிறது எங்களுக்கு ஒரு அச்சமாகவும் இருக்குது, ஒரு பயமாகவும் இருக்குது. இதை வந்து அரசு அதிகாரிகளும் இந்த மாவட்டத்தில் உள்ள இந்த தொகுதியில் உள்ள அமைச்சரும் இதை வந்து முழுமையாக கவனம் செலுத்தி இதை நல்ல நடைமுறைக்கு கொண்டு வந்தால் நீண்ட காலத்துக்குள்ள திட்டம் இது. இது நம்ம பின்னாடி உள்ள சந்ததியருக்கெல்லாம் பயன்படக்கூடிய திட்டம். ஆனால் இது பயன்படுமா இல்லை, இந்த இப்போ இருக்கிற நிலைமையை பார்க்கையில இது எந்த வகையில் எவ்வளவு நாளைக்கு இது சாத்தியப்படும்ங்கிறதே தெரியலை. இதனால இதை வந்து இந்த நம்ம தொகுதியில் உள்ள அமைச்சரும் வந்து அதை முழுமையாக கவனம் செலுத்தி அதை பார்த்து இந்த மக்களுக்கு அவங்க செஞ்ச நன்றிக்கு அவரும் ஒரு இதை ஒரு முழுமையாக அதை பண்ணி கொடுத்து நல்ல ஒரு திட்டத்தை பேர் சொல்லும் திட்டமாக அதை உருவாக்கி கொடுக்கணுங்கிறது எங்களுடைய இது. அதை நல்லபடியாக அந்த வெடிப்புகள் போக்குவரத்து இதெல்லாம் பெயிண்ட் அடித்து இதெல்லாம் பூசி கீசி நல்லபடியாக அதை அமைச்சு கொடுக்கணுங்கிறது இந்த சிங்கம்புணரி இதில் உள்ள கோரிக்கை. இதே சமயத்தில் சிங்கம்புணரியிலையும் சரி சுற்று வட்டாரத்துலேயும் இங்கே ஆளுங்கட்சியுடைய பொறுப்புகளில் நிறையா பேர் பெரிய பெரிய பொறுப்புகள்லையும் இருக்காங்க. அவங்களும் இதை வந்து போய் பார்த்து அதை என்னங்கிறத கொஞ்சம் முழுமையாக இது பண்ணி அவங்களும் பயன்படக்கூடியது, எல்லாரும் பயன்படக்கூடியது. இதை வந்து அவங்களும் ஒரு முழு கவனம் இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் அதை பார்த்து முழுமை பெற செய்யணும்னு எங்களுடைய ஆசை.
உங்க பேரு?
என் பேர் வந்து சுரேந்திரன்.